தெருவை சுற்றி மாம்பழம் எல்லாம் நிறைய விற்குதே, கூடவே முலாம்பழமும் மணக்குதே. எலுமிச்சை பழத்தை பார்த்தவுடன் நாக்கு ஊறுதாம், ஆமாம் நாக்கு ஊறுதாம், ஆமாம் நாக்கு ஊறுதாம். மாம்பழத்துக்கு அரோகரா, வெள்ளரி பழத்துக்கு அரோகரா, எலுமிச்சம்பழத்துக்கு அரோகரா, வெள்ளரிக்காய்க்கும் அரோகரா. அதோ வராண்டி வெள்ளரிக்காயை வித்துக்கிட்டு வராண்டி. அட போறான் போறாண்டி, மறுபடியும் தெருவுக்குள்ள வரான் வராண்டி. போறான் போறாண்டி, வெள்ளரி பழம் வித்துக்கிட்டு போறான் போறாண்டி. திரும்ப வருவாண்டி, நம்ம வாங்கிட்டு சாப்பிடலாண்டி. மாம்பழத்துக்கு அரோகரா, எலுமிச்சம்பழத்துக்கு அரோகரா, மாங்காய்க்கும் அரோகரா, மிளகாயை போட்டு உப்பை போட்டு தின்னா அரோகரா. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எல்லாரும் என்ன இந்த வெயிலுக்கு கம்பையும் கூழையும் குடிச்சிட்டு சூப்பராக செம்மையாக ஹாப்பியாக இருங்க. அப்போ தான் இந்த வெயிலை போக்க முடியும். ஓகே.